Hi, good evening. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு party இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து கிளம்பிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பாட்லாக் பானிபூரி party. அதுக்காண்டி நான் வந்து வெங்காயம் வந்து நறுக்கி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓமப்பொடி, காரா பூந்தி அதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் அங்கே வந்து பானிபூரிக்கு யூஸ் பண்ணுறக்காண்டி. ஆல்ரெடி ஒரு பானிபூரி வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி மறுபடியும் ஒரு பானிபூரி party தான், அதே குரூப் கூட. ஸோ இங்கே வந்து எங்கள் வீட்டில் ஒரு ரோஸ் பூத்து இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் மகிக்கு வந்து வச்சு விட்டேன். அழகாக இருக்குது, நிறைய மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். பிங்க் கலர் வந்து சூப்பராக இருக்குது.
இந்த பூ வந்து தமிழுக்கு வேணுமா, அதனால தமிழ் என்ன பண்ண போறேன்னு தெரியல. தமிழ் என்ன பண்ண போற அந்த பூ வச்சு?
Look in.
வா, எவ்வளோ பெருசா இருக்கு! ஒரே நாள்ல இவ்வளோ பெரிய பூ வந்துச்சு.
So good.
அக்கா ஆல்ரெடி வச்சிருக்கா. பாய் தமிழ்.
You're coming with us.
எல்லாரும் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து கார்ன் பக்கோடா இருக்குது. இது வந்து மசாலா பூரிக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் கருப்பு கொண்ட கடலை இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சைடு என்ன இருக்குது? ஸோ இதில் வந்து பட்டாணி இருக்குல்ல, காஞ்ச பட்டாணி, அதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நார்மலாக கொண்ட கடலை இருக்கும்ல, வெள்ளை கொண்ட கடலை, அந்த கொண்ட கடலை இருக்குது. இதில் வந்து அந்த பானிபூரிக்கு தேவையான அந்த சாஸ் இருக்கும்ல, க்ரீன் சாஸு, அதெல்லாமே இருக்குது.
உங்க திருமுகத்தை இங்க கொஞ்சம் காட்டுங்க.
நானும் அங்க பூரி எல்லாம் பொரிக்கிறேன்.
அதானே வேலை செய்றீங்கல்ல, அப்புறம் என்ன?
ஏய் டீ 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 இது.
ஓ, குறைக்குது.
நான் வந்தப்போ எல்லோரும் பூரி பொரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் கொஞ்சம் நேரம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு பொரிக்க ஆரம்பித்தேன். இது ஈஸி தான், ஜஸ்ட் ரெடிமேட் பூரி, அதை அப்படியே பொரிக்க வேண்டியதான்.
திருப்பணுமா அதை?
ஆமாமா, லைட்டா லைட்டா.
திருப்பிட்டே தானே இருக்கணும்.
ஆமாமா.
மை சிஸ்டரா? யாரா
இன்னும் கொஞ்ச நேரம், ஏன்னா கொஞ்சம் செவக்கணும்.
வீடியோ எடுக்கணுமா உங்களை?
ஆ, அந்த கலர் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம்.
மகி? மதுவே தான் என்னோட சிஸ்டர்ன்றா.
யார் பெரியவங்க? மது தான் பெரியவ இல்லையாங்கண்ணா?
ம் அவ அவங்க என்னோட சிஸ்டரா?
டேய்.
அது ஏன் அப்படி வந்துருச்சுங்க?
தெரியலையே, நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
இல்ல இல்ல, அது ஒரு எக்ஸ்ட்ராவா இதாயிடுச்சு, அதனால அது அப்படியே ஆயிடுச்சு.
எடுத்துவோமா?
ஆ, எடுத்துருங்க எடுத்துருங்க.
இங்க பாருங்க, நாங்கள் செய்யறோம்.
ஆக்சுவலாக அதை விட இது நல்லா வருதுன்னு சொன்னாங்க. இந்த
அது ஒருவேளை அந்த பிராண்ட் மாதிரி இருக்குமோ?
மேபி இருக்கலாம்.
எந்த பிராண்டு?
இ- இது அஹ், இது நல்லா இருக்குங்கண்ணா. அதை விட இது
சின்னதா? ஓகே, அது இந்தியாவில் வாங்கிட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு கொஞ்சம் உள்ள போடுங்க.
இது நல்லா இருக்கு.
இது அது இங்க வந்து இங்க இங்க எடுத்துட்டு ஆஹா இது இங்க
ஓ, அது வந்து ரெண்டுமே இந்தியா தான்.
இது ஓகே, அதை அப்படியே இதில் வச்சிருங்கப்பா, அப்படியே ஊற்றிடலாம்.
இங்க வந்து
அது
ஓ, அது அந்த பிராண்டோடதா?
ஆமாண்ணா.
அப்படி வருதா?
அப்படியே உள்ள போட்டோம்ல.
ஆ, அது அவ்வளோதான். அதான். இல்லை இல்லை, நான் அது சொன்னேன். அது போடுங்க, அடுத்த வாட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ ஓகேண்ணா. நான் அது போட்டது அது அது ஃபுல்லாக அதுதான்.
மதி, நம்ம இந்தியால இருந்து வாங்கிட்டு வந்தது அது.
வீடெல்லாம் வெளியில டெக்கரேட் பண்ணிருக்காங்க.
இது இந்தியால இருந்து வாங்கிட்டு வந்தது. இது இங்க இருந்தது.
அதை எடுங்கம்மா, அதை எடு.
இங்க வாங்கினது.
இது வாங்கண்ணா, இது இதோ இதுங்கண்ணா, அந்த பாக்ஸ்
அது இவ்வளவு நேரம் பொரிச்சது அதுதான்.
ஆ ஆ.
அது ஃபுல்லாக அது.
வெளியில எல்லாம் டெக்கரேட் பண்ணாங்களா?
ஓ, நான் அது அந்த குட்டி அங்க வெளியே இருக்குல்ல, அதுன்னு நினைச்சேன்.
ஏதோ இதெல்லாம் தொங்குது தோரணமெல்லாம்.
அது
அது நான் இந்தியால இருந்து எடுத்துட்டு வந்தேங்க.
இல்ல இல்ல, அது நான் வந்து அந்த டெஸ்ட் பண்ணி அது அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு நினைச்சேன்.
அப்படியா?
ஓ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனா அந்த மொத்த பாக்ஸும் இந்த இதனோட தானே.
இது ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
அப்போ
அது
இல்ல, எங்க ஏமா ஏமாத்திட்டானோ அப்படின்னு.
டபரா செட்டு சூப்பரா இருக்குது.
மஸ்கட்ல ஒரு முஸ்லீமோட ரெசிபி.
இது மாதிரி நான் இந்தியா போனா வாங்க போறேன்.
நான் அந்த முஸ்லீம் ஸ்வீட்ஸ்லாம் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். அவங்களதெல்லாம் செம்மையா இருக்கும் அப்படின்ட்டு.
ஏ திருப்பி பாரு, அந்த சைடு தான் இருக்குது. அது மாதிரி
இல்ல, இது எப்படி இப்படி போட முடியாதுல்ல.
ஆ அந்த என்னங்க நானும் பார்த்துட்டேன்.
இருங்க.
திண்டுக்கல் food court அவங்களது சேனல்
ஆ okay
ஏ ஆமா, அவரு இது நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும் அவங்களது.
ஆமா, ஒரு சில ரெசிபியை வந்து நான் அதுல
ஆ அவங்க வந்து எப்பவுமே மோஸ்ட்லி இந்த பாகிஸ்தானி ரெசிபி போடுவாங்க.
எங்க
ஃபாலோ பண்ணுவேன். அது
அதை நான் நான் நிறைய ட்ரை பண்ணுவேன்.
ஈசிஆர்ல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போனாங்க.
நான்வெஜ் பதிலாக நான் அந்த
ஓ
ரெஸ்டாரண்ட்ல ஃபுட் கோர்ட் போனாங்க.
அப்புறம்
நம்ம இந்த
ஓகே ஓகேங்கண்ணா.
அங்க இந்த யூடியூப் சேனல்
மஷ்ரூமும் சோயாவும் போட்டு ட்ரை பண்ணுவேன்.
இந்தியன் ரெசிபிஸ் தமிழ் இருக்குல்ல, இந்தியன் ரெசிபிஸ்
என்னது நிறைய ட்ரை பண்ணுவேன். நீ
ஆ ஆமா
தமிழ்.
ஏன் செஞ்சா பார்க்கறதோட சரி, செஞ்செல்லாம் கொடுக்கறது இல்லை.
ஆமா. ஆ அந்த ஒரு பொண்ணு ரொம்ப பொறுமையா பேச.
ஏய், அன்னைக்கு நான் உனக்கு மட்டன் சுக்கா செஞ்சு கொடுத்தேன்ல, அதை அதை பார்த்து தான்
யார பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க?
அதுல ஒரு பையன் இருக்கான்.
செஞ்சேன் நான்.
அவன் வந்து
ஓ
பார்க்கறதோட சரி.
அவன் ஒரு ஒரு இது வச்சிருக்கான்.
எவ்வளவு அழகா எவ்வளவு அழகா உங்க வீ-
இப்படிதாங்க சொல்லுவாங்க.
அது சும்மா தான்.
அதோ ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களே.
இப்ப நான் சொன்னாலும் செய்யறாங்க, நீங்களே இருக்கனால செய்வாங்க. வீட்டுல இருந்தா எடுக்க மாட்டாங்க.
ஜி ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு ஜி.
வீடியோ வைக்கிறேன்.
இந்த இதுதான்
வீடியோ யூடியூப்ல வந்தா பிரச்சனை இல்லைல்ல.
இந்த இது இந்த க இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் கூப்பிடுவாங்க.
ம்.
ஹாய், அந்த ஜனனி ஸ்ரீலங்கா.
யாருங்க அந்த ஜனனி? ஆ சொல்லிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்க. பொட்டேட்டோ மட்டும் மாஷ் பண்ணால் பானிபூரி பார்ட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எனக்கு கொடுத்த பொட்டேட்டோங்க.
பாருங்க, இனிமே செஃப் கொடுங்க பொட்டேட்டோவை.
செப்பெல்லாம் இல்ல.
நான் ஆனியன் கட் பண்றது இந்த மாதிரி வேலை எனக்கு கொடுங்க.
நான் நேத்து தான் நேத்து சாயந்தரம் வரைக்கும் நான் பொட்டேட்டோ தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
பொட்டேட்டோனா மகேஸ்வரி தான் அதை பண்ணணும். அப்புறம் எல்லாத்தையும் மகேஸ்வரி தான் பண்ணணும். நம்ம வந்து சாப்பிட நீங்க நல்லாவே வேக வச்சிருக்கீங்க, இப்படியே வச்சிருக்கீங்க. நான் என்ன நினைச்சேன்னா இத வந்து இப்படி பண்ணிட்டு அத
சரண்யா பொண்ணு வந்து சரியா கலக்கலாம், அவ்வளவுதான்.
என்னமோ சன்னைக்கு நாலு மணில இருந்து ஏதோ கலக்குது வயித்துல.
வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு.
ஏங்க
அவ்வளவுதான்.
இது நான் அரைக்கணுமா இல்ல முழுசு முழுசா இருக்கு?
அரைக்கணுங்க.
இந்த பாப்பு டேட்ஸ் அரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டிருக்கா. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கால பசங்க வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறதே வந்து பெரிய விஷயந்தான். அப்புறம் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. சைடு கேப்பில் பாருங்கள், தமிழ் வந்து பூரியை மட்டும் எடுத்து எடுத்து உள்ளே சாப்பிட்டுட்டே இருக்கிறான். உள்ளே ஸ்டஃபிங்லாம் வேணாம், அவனுக்கு அந்த வெறும் பூரி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து பானிபூரிக்கு தேவையான எல்லா ஐட்டத்தையும் கொண்டாந்து ஹாலில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கிட்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்கெல்லாம் வெளியே விளையாண்டுட்டு இருக்காங்க.
சாதனா சாப்பிடுவாங்க, எல்லாம் கூப்பிடுறாங்க. மகி அங்க ஏமா போற?
கிட்ஸ்லாம் லைனாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டஃபிங் தனியாக எடுத்து சாப்பிட தெரியாது. அதனால் ஒவ்வொரு பிளேட்டில் வந்து உருளைக்கிழங்கு, சுண்டல், ஆனியனு இது எல்லாத்தையும் வந்து வச்சு கொடுத்துட்டா அவங்க வேணுங்கிறத அளவுக்கு எடுத்துப்பாங்க. மோஸ்ட்லி ஆனியன் வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் அதை மட்டும் வைக்கலை. சுண்டல் வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாமே வச்சிருக்கு.
அப்படியே திறந்து உள்ள வச்சிருங்க ஜி. ஆ, குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம்.
இங்க பாருங்க, நம்ம வைக்கிற ஒண்ணு கூட திங்க மாட்டாங்க, வெறும் பூரி மட்டும்தான் உள்ள போகும் உங்களுக்கு.
இல்ல ஜி, அவங்க என்ன தெரியுமா, பக்கத்துல இருக்கிற சுண்டல்லாம் சாப்பிடுவாங்க.
எல்லா கிட்ஸும் ஒன்றா சாப்பிட்றாங்க. தமிழ் பாருங்க, அவன் மட்டும் தனியாக டேபிளில் உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நீ இனிப்பு கண்டா நல்லா சாப்பிடுற, நல்லா தெரியும்டா எனக்கு. ஃபுல்லா சாப்பிடு. ஆ, குட் ஜாப். பொட்டேட்டோ வேணுமா? அதான் எடுத்து வரேன்.
யாருக்கு பொட்டேட்டோ வேணும்?
இந்த அவங்களுக்கு. ம்,
எடுத்து அது போட்டுட்டு கிண்ணம் கொடுங்க. அங்க வச்சுட்டு கிண்ணம் கொடுங்க. வேற யாருக்கு வேணும் பொட்டேட்டோ? ஆனியன் யார் யாருக்கு வேணும்? ஆனியன்
ஒருத்தரும் ஆனியன் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஆனியன் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனியன்
ரொம்ப நைஸா வெட்டியாச்சா?
ஆனியன் வேற யாருக்கு வேணும்?
ரொம்ப நைஸா வெட்டியாச்சா?
கரெக்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
கிட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கீழே போயிட்டாங்க. நாங்களாம் வந்து பேக்யார்டில் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட போகிறோம்.
இல்ல அப்படியே அப்படியே உட்காரலாம், அப்படியே மாத்தி மாத்தி கொடுத்துக்கலாம். ஏய், you go go.
மலையாள படத்தை நவுந்தாலே நம்மளுக்கு கிரெடிட் கொடுக்குறாங்க.
அப்படி கேட்பாரு அவரு. ராயல்டி கேட்பீங்க.
ஐயா, பானிபூரியில் எல்லாத்தையும் நீங்க போட்டு கொடுப்பீங்க, பார்த்தா எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறீங்க.
ஆமா,
போட்டு போட்டு கொடுங்க சாப்பிட்றதுக்கு.
ஊட்டி தான் விட உட்காருங்க வாங்க.
இந்தாங்க.
அது அங்க இருக்குங்க, அங்க இருக்குங்க.
நம்மளால சாப்பிட முடியாது. போட்டு கொடுத்தாங்கன்னா எடுத்து எடுத்து வாயில போட்டுட்டு இருக்கோம்.
எங்க சரண்யா எங்க? ஏங்க ஊட்டி விடணுமாங்க தலைவருக்கு?
அது ஒரு
நீங்க
எங்கங்க அந்த காம்போ காம்போ காணும்.
என்னடா தாத்தாவும் பேரனும்
தண்ணியா? அது என்ன ஒரு தண்ணி வச்சிருக்கீங்களே.
எங்க எங்க பாருங்க.
ஆ அப்பதான் நாங்க போஸ்ட் போலாம்.
இல்ல நீங்க கரெக்டா சுரேஷ் அவர் உள்ள வரட்டும். ரூபேஷ் நான் நீங்க உட்காந்துறோம். அவனுக்கே பிடிக்கல சுரேஷ்.
ஆமா.
அது வச்சு இது குடி.
இல்லங்க.
எதுவுமே இல்ல.
என்ன வயசு இல்ல போடாதீங்க.
இன்னும் மூணு பிளேட் வரும். பிரவீன் நாலு பிளேட் வரும்.
ரெண்டு மிஸ் ஆகி வந்துட போகுது வெளியே.
அப்படியே என்கிட்ட கொடுங்க.
தண்ணி ஊத்துங்க.
ஆனியன் போட்டுங்களா? ஆனியன் இல்லைங்க.
போட்டாச்சு போட்டாச்சு. ஆ.
பத்தாது, கொஞ்சம்
நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல அந்த உருளைக்கிழங்கு மட்டும் இல்ல, கொஞ்சம்.
என்ன தமிழ்?
நீங்க நீங்க இல்ல நீங்க உட்காருங்க.
அது வேணாமா? ம், சரி சரி. ம். இனிப்பு போடலையா? பிடிக்காதா?
அப்புறங்க.
சரி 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 சரி, அவ்வளோதான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம்.
பரவாயில்ல, அது இது பரவாயில்ல, இது பரவாயில்ல.
சூப்பரா இருக்குங்களா?
இதுக்கு என்ன அர்த்தம்?
நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
அதுதான் அதெல்லாம் வந்து
பையா சல்லா சல்லா அப்படின்ற மாதிரி இருக்கு.
எல்லாம் கொடுப்பீங்க.
பானி கொடுத்தனா?
இல்ல பானி கொடுத்த பூரி எங்கன்னு கேக்குறாரு.
பூரி இந்த மூணு இருக்கு. பூரி பூரி பொரிச்சு எடுக்கட்டுமா?
இல்ல இருக்குங்க, எங்க எடுத்துக்கலாங்க. உட்காருங்க உட்காருங்க.
ஏய் அதுவும் அங்க இருக்கு.
அதான் வலிச்சு வலிச்சு எடுக்கிறாரு.
அவன் அந்த பிள்ளை பாடி
உத்துற போது.
அப்புறம் செஞ்சு
பானி.
கத்துக்கிறேன்.
ராவா போடணும்னா அப்படியே வீடியோ நம்ம பேசலாம் வரும் அப்படியே.
சுமார் எவ்வளவு நேரம் ஆகும்?
எல்லாமே நான் தான். அவங்க ஒரு இது கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கேர்ள்ஸ் தனியாக, பாய்ஸ் தனியாக. படத்தோட நேம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க, அவங்க ஆக்டிங் பண்ணி காட்டணும், மித்தவங்க வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த கேமு. ரொம்ப சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும்.
ஈஸியா?
அங்கெல்லாம் காட்டாத, என்ன நீ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி
ஈஸியா?
இருங்க யாரு?
பழைய படமா?
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
பழைய படம் அது.
பாட்டே வருது.
ஏய் அதெல்லாம் கொஞ்சம் நிறைய டெக்னிக்கலா கேக்குறாங்க.
பார்க்க கூடாது பிரவீன், நீ ஜூம் பண்ணி பார்க்காத.
இல்ல இல்ல ஜூம் பண்ணல, ஜஸ்ட்
நீ இந்த ஏ சைடு திரும்பு, ஏ சைடு திரும்பு, ஏ சைடு திரும்பு,
அப்படியே அப்படியே இந்த சைடு திரும்புங்க.
ஏ சைடு திரும்புங்க.
சத்தமா படிச்சிருக்கேன்.
படமா புது படமா?
அதெல்லாம் பழைய படம்.
அப்படின்னா எங்க தாள தான்.
அப்படியே வச்சுக்கோங்க.
First word, okay? First word.
ஒவ்வொரு லெட்டரா பிரிச்சு கூட சொல்லுங்க.
இல்ல ரெடி.
ஜெய் பாரத், ஜெய் ஜெய் ஹிந்த்.
வெற்றி,
வெற்றி,
வெற்றியா?
சரி, ஓகே ஓகே.
இல்ல இல்ல.
எல்லாம் எல்லாம்
செகண்ட் வேர்ட்.
இல்ல, அல்சு அல்சு.
சரி, செகண்ட் லெட்டர்.
சரி, ரெண்டாவது word.
Second word, second word.
ஸ்கிரீனா?
கதவு,
கதவு,
கதவு.
நுழைவாயிலா?
வாசல், இல்ல, வாசல்,
தலைவாசலா? வாசல், வாசல்,
வாசல், வாசல்.
ஆ. ரெண்டாவது வார்த்தை.
யூடியூப் யூடியூப்ல வர போறோம்.
எனக்கு நடிக்க தெரியாதுங்க.
எத்தனை எத்தனை பிரிக்க போறீங்க?
அதான்
தெரியாது, அவருக்கே தெரியாது.
அது உங்க இஷ்டம், எப்படி வேணா பிரிச்சுக்கோங்க.
சிவாஜி எம்ஜிஆர் படமாஜி?
கார்த்திக், கார்த்திக்.
அதுக்கும் முன்னாடியா?
ஸ்லோவா ஸ்லோவா.
இல்லைங்க, மொத்தம் மூணு வேர்டா? ஒரே ஒரே வேர்ட்ல முதல்ல சொ- முதல்ல சொல்ல போறீங்க.
ஒரே word.
அதான் நான் பொறுமையா சொல்றேன், நீங்க
இருங்க இருங்க. சின் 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 கன்னம் கன்னம்.
தொண்டை, தவடை,
தாடை,
தாடை, தாடி, போடி,
முகம்,
கார்த்தியனா
தவடை, தவடை.
உட்கார்ந்துட்டு சொல்லுங்க.
ரொம்ப நேரம் ஆகும் உட்கார சொல்லிட்டீங்களா?
இருங்க இருங்க.
எங்க தலை ட்ரை பண்றா?
நீயா?
இல்ல.
No, no, no. நீங்க சொல்லுங்க. ரொம்ப கஷ்டம்.
என் முன்னாடி வீடியோ எடுக்கிறா?
நான் வேணா ட்ரை பண்ணட்டுமா? அவ்வளவு பெருசா?
ஜி, நீங்க போய் பாத்துட்டு சொல்லுங்க ஜி.
இல்ல இல்ல இல்ல, நான்
ஒவ்வொருத்தரும் போய் ட்ரை பண்ணிட்டு
இல்ல இல்ல, பிரவீன்ட்ட பண்ணுங்க. பிரவீன்ட்ட சொல்லு.
Okay okay
இந்த இடத்துக்கு பேரா?
பாட்டு கேட்டா அவங்க பார்க்க முடியாது.
காதா? காது.
அவனுக்கு என்ன போன் தரேன், வீடியோ பாக்குறீங்களா?
த்ரோட்.
காது.
இல்ல காது.
லாங்குவேஜ் மாத்த சொல்றீங்க.
லாங்குவேஜ் மாத்த சொல்றீங்களா?
த்ரோட்.
இது பேர்
சீக்.
அது தெரிஞ்சா நாங்க ஏன் இப்படி இருக்கோம்?
ஜா
ஜா ஜா ஜா ஜா
ஜா ஜா
ஜா
என்ன?
ஜா கிரீடம். ஜா ஹெட்.
ஹெட்.
ஜா தலை.
தலை.
ஜா தலை. ஜோ தலை.
ஜா தலையா ஜி?
ஜா
ஜா
ஜா தலை.
தலை.
ஜா
ஜா தலை.
ஒரு
அண்ணா நான் சொன்னல அவர் பேரு.
ஜா தலை குண்டு.
ஜெகத்துல போட்டு காட்டணும்.
எப்படி சொன்னீங்க?
அதான் வச்சிருக்கேன் அப்பப்ப.
ஐயோ, எனக்கு காண வருது எல்லாமே பழைய பட்டதாவே ஓடும்.
அப்படியா?
ஜி அறுத்து அறுத்து.
இல்ல இல்ல, அவங்க இங்கிலீஷ், நீங்க சொன்னீங்க இங்கிலீஷா?
தமிழ் தான், தமிழ் தான்.
என்னங்க இதெல்லாம் ஒரு
அதுக்கு பாருங்க இவர் எப்படி வளைச்சு
குளிரு.
இல்ல இல்ல நம்ம கார்த்திகேயன்
சுளுக்கெடுக்கும் சூடுகை சுந்தரம். அதெல்லாம் நம்மளால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஜி அதையே கொடுங்க இந்த வாட்டி.
சில் அடிக்கிறது. சில்லு கருப்பட்டி. சில்லுக்கு பட்டி.
குளிரு.
ஜி ஜூம் போங்க.
இல்ல டையா.
ஜூம் போங்க ஜி, ஜூம்ல போங்க முன்னாடி.
டையா?
இல்ல இல்ல, ஒன் வேர்ட் தான். One word.
சுத்தி வாங்க.
ஜில்லா கட். ஜில்லா ஜில்லா.
இது எடிட்
ஜில்லாவா?
ஜில்லா.
ஓ, இந்த கதை ரெண்டா பிரிச்சு சொல்லுங்க.
ஏன் நம்ம
இல்ல சொல்ல முடியல அவங்களால.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ருசிச்சு சாப்பிடுறாங்க.
சுவை சுவை சுவை
சுவை சுவை சுவை.
சுவைத்து சாப்பிடா.
சுவை நல்லா
அறுசுவை.
ஏய் ஒரு வார்த்தை படம் பேரு.
இங்க பாருங்க, எல்லாம்.
சுவை.
சுவையா இருக்கா?
சுவையானது.
ஆ
சுவையை மருந்தா?
சுவை.
சுவை துணுவா?
இல்ல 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 சரி அதான் பாருங்க.
சுவைப்பது.
சுவை அருந்து.
அருமை.
அருந்து.
சூப்பரா இருக்கா?
குடி. சுவை அருந்து.
ஆஹா.
சுவை அருமை.
சுவை. ஜி அவங்க அந்த வேர்டு கண்டுபிடிச்சாலும் நீங்க அந்த வேர்டுக்கு போறதுக்கு இந்த வேர்டு டிரான்சிஷன் ஆகணும்.
சுமை தாங்கி.
பா.
சுவைன்ற வார்த்தை இருக்கா இல்லையா?
இல்ல இல்லவே இல்ல.
படத்துல அந்த கதையே இல்ல.
ஏங்க பாரு. ஓகே.
என்னங்க சொல்றது?
தலையெழுத்து.
ஆஹா.
சாப்பாடு.
நான் சொல்றேன் ஜி.
சாப்பாடு பேரா?
இங்க பாருங்க ஜி.
ஆ. ஆ.
இட்லி, பிரியாணி.
இல்ல இல்ல மகி இங்க பாரு.
ரொம்ப ஸ்வீட்.
ஆ.
கேசரி.
ஏ.
ஆ.
கேசரியா?
இந்த பார்ட்டியை சூப்பராக முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு ஒரு மணிக்கு பக்கத்தில் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye bye.